அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களில் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் சேத மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய் நொடியால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பை பெற்ற, இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் நெஞ்சம் நிறைந்து காணக்கூடிய ஒரு ஐந்து பெருமக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெருமக்கள் மரணித்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கபரில் இறங்கி அவர்களை அடக்கம் செய்த அந்த ஐந்து நபர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி. இவர்கள் செய்த தியாகத்திற்கு ஈடு இணை இல்லை என்கிற அளவிற்கு அவ்வளவு பெரிய தியாகம் செய்தார்கள். காரணம், மக்காவில் பெரும் செல்வ சீமாட்டியாக இருந்த அந்த ஹதிஜா அம்மா மரணிக்கிற பொழுது அவர்களை கஃனிடுவதற்கு சரியான ஆடை கூட இல்லாத அளவிற்கு தங்கள் பொருளாதாரத்தை எல்லாம் மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்கள் மரணித்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்களே கபரில் இறங்கி அவர்களை அடக்கம் செய்தார்கள். இது ஒன்று. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்த இப்ராஹிம் என்கிற குழந்தை மரணித்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்களே கபரில் இறங்கி அவர்களை அடக்கம் செய்தார்கள். மூன்றாவது, இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் அப்துல் உஸ்ஸா என்றும், இஸ்லாத்திற்கு வந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் பெயர் அப்துல் உஸ்ஸா அல்ல அப்துல்லா என்று பெயர் மாட்டி அந்த மனிதர் அந்த சஹாபி அவர்களுக்கும் மரணித்த பொழுது அவர்களையும் கபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி அடக்கம் செய்தார்கள். நான்காவது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி உம்மு ருமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்குள் இறங்கி அடக்கம் செய்தார்கள். இன்னொரு ஆள் யார் அப்படின்னா செய்தனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்கள் ஈன்றெடுத்த ஃபாத்திமத்து பின்த் அசத் என்று சொல்லக்கூடிய அலி ரலியல்லாஹு தாயார். இந்த ஐந்து நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் கபரிலே இறங்கி அவர்களை அடக்கம் செய்த பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். அதில் அலி ரலியல்லாஹுடைய தாயார் ஃபாத்திமத்து பின்த் அசத் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி மரணித்த பொழுது சையதுனா அலியும் கர்ரமுல்லாஹு வஜ்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண செய்தியை சொல்வதற்காக வேக வேகமாக வருகிறார்கள். வந்தவர்கள் மரண செய்தியை சொல்லாமல் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். செய்தினா அலி ரலியல்லாஹு தஆலா வார்த்தை வரவில்லை. மீண்டும் மீண்டும் அழுகிறார்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு மீண்டும் கேட்கிறார்கள். என் தாயார் பாத்திமா மரணித்து விட்டார் என்கிற தகவலை சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுக வேண்டாம் என்று சொன்னவர்கள் இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களும் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். சொன்னார்கள், அலியே, நீங்கள் வீட்டிற்கு சென்று நீங்கள் அந்த பெண்களிடத்தில் சொல்லி அந்த பெண்ணை தாயாரை குளிப்பாட்ட சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு தாங்கள் அணிந்திருந்த ஜுப்பாவை கலட்டி கொடுத்து இந்த ஜுப்பாவின் மூலியமாக அவர்களுக்கு கஃனிடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், குளிப்பாட்டி விட்டு அந்த ஜனாசாவை வெளியே கொண்டு வந்துவிட வேண்டாம், நான் என்னுடைய உத்தரவு வருவ வருகின்ற வரைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி அனுப்புகிறார்கள். சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வீட்டுக்கு வந்தார்கள். இருக்கக்கூடிய பெண்களிடத்திலே குளிப்பாட்ட சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு கொடுத்த ஜுப்பாவை கொண்டு கஃனிடச் சொன்னார்கள். மையத் அங்கேயே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று நேரத்தில் வந்து விட்டார்கள். ஜனாசாவை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். ஜனாசா எடுத்து கொண்டு வரப்பட்டது. தொழுகை நடத்தப்படக்கூடிய இடத்திற்கு அந்த ஜனாசா கொண்டு வந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு தொழ வைக்கிறார்கள். ஜனாசா தொழுகைக்கு எத்தனை தக்பீருங்க? நம்ம அடிக்கடி கேட்டு கேட்டிருப்போம். நான்கு தக்பீரை கொண்டு கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்தொடர்ந்து அல்லாஹ்வுக்காக தொழுது சொல்லுவோம் இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நாற்பது தக்பீர் கட்டினார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி நாலுக்கு பதிலாக நான் நாற்பது தக்பீரை சொல்லி தொழுக வைத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல் யார் சொல்லலாம், இது என்ன விதர்ப்பமாக இருக்கிறதே, என்றைக்கும் இல்லாத ஒரு மாற்றமாக இருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் வலதுபுறம் இடதுபுறம் பார்த்தேன், பார்த்தால் மலக்குமார்கள் நாற்பது சப்புகள் நின்றார்கள் இந்த பெண்மணியின் ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக. எனவே நான் நாற்பது தக்பீரை சொல்லி தொழுக வைத்தேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், இந்த ஃபாத்திமத்து பின்த் அசத் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர் என்று சொல்லி இறைவன் சொல்லி அனுப்பியதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு சென்றார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக எழுபதனாயிரம் மலக்குமார்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்றும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் சொன்னார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான மக்களை, தொழுகை முடிந்தது. முடிந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அலியே கபருக்குள் இறங்குங்கள் என்று சொன்னார்கள். ஹசன் அவர்களை அழைத்தார்கள், நீங்களும் கபருக்குள் இறங்குங்கள் என்றார்கள். இந்த ஜனாசாவை வாங்கி உள்ளே வையுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை உள்ளே வாங்கி வைத்த பிறகு அலி அவர்களை மேலே எழச் சொன்னார்கள், ஹசன் அவர்களையும் மேலே எழச் சொன்னார்கள். இரண்டு பேரும் மேலே எழுந்தார்கள். எழுந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்குள் அந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உள்ளே மையத்தாக வைக்கப்பட்டிருக்கிறார்களே, அவர்கள் பக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சற்று நேரம் படுத்தார்கள். சுற்றி சஹாபாக்கள் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்கும் இல்லாத ஒன்று வழமைக்கு மாறாக ஜனாசாவின் பக்கத்தில் அவர்கள் கொஞ்சம் நேரம் படுத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் ஜனாசாவின் பக்கத்தில் படுத்தீர்கள் என்று கேட்ட பொழுது அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தாயார் என்னை பெற்றெடுக்காத வளர்த்த தாய். ஏன் என்று சொன்னால் ஆடை இல்லாத பொழுது எனக்கு ஆடை கொடுத்து அழகு பார்த்தவர்கள், உணவின்றி இருக்கிற பொழுது எனக்கு உணவு கொடுத்து பசியாற்றியவர்கள், இடம் இருப்பதற்கு இடமில்லாத நேரத்தில் எனக்கு இடம் கொடுத்து அழகு பார்த்தவர்கள், என் மீது அவ்வளவு கரிசனம் காமித்தவர்கள், தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை விட என் மீது அதிகம் அதிகம் அன்பு காட்டியவர்கள். இன்னும் சொல்ல போனால் நான் வெளியே சென்று வந்தேன் என்று சொன்னால் எனக்கென்று உணவை தனியாக எடுத்து வைத்து என்னை உண்ண வைத்து அழகு பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட தாய் வஃபாத் ஆகிவிட்டார்கள். என் ஆடையை கொடுத்தேன் என்று சொன்னால், என் ஆடையை கஃன் செய்ய சொன்னேன் என்று சொன்னால், காரணம் என் ஆடையை உடுத்துவதன் மூலியமாக இந்த தாயாருக்கு சுவனத்தின் ஆடை உடுத்தப்பட வேண்டும் என்பதற்காக என் உடையை நான் கஃனிடச் செய்தேன். ஏன் படுத்தேன் என்று சொன்னால், இந்த கபருக்கு பழக்கம் என்று சொன்னால், நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் கபருக்குள் வைத்து விட்டோம் என்று சொன்னால் கபர் அப்படியே நெருக்கும். எனவே இந்த தாயாரை கபர் பதம் பார்த்து விடக்கூடாது, நெருக்கி விடக்கூடாது என்பதற்காக நான் கொஞ்சம் நேரம் படுத்தேன். ஏன் என்று சொன்னால் கபர் விசாலமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக நான் படுத்து எழுந்தேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். மண்ணை போட்டு மூடப்பட்டது. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயாருக்காக துஆ செய்தார்கள். எப்படி துஆ செய்தார்கள்? ரப்பே, நான் உன்னுடைய நபியாக இருக்கிறேன், என் பொருட்டாலும் எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களின் பொருட்டாலும் இந்த தாயாரின் பாவத்தை மன்னித்து கபரிலே சுவன வாழ்க்கையை நீ அவர்களுக்கு வழங்குவாயாக, சுவனத்தையும் நீ அன்பளிப்பாக வழங்குவாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு சமீபத்தில் ஒரு மத துரோகி என்ன செய்கிறார் என்று சொன்னால், நபி என்று சொல்லக்கூடிய முகம்மது அவர்கள் கபரிலே செத்த மையத்தோடு அத்தையுடன் படு அத்தையுடன் படுத்தார் என்ற ஒரு கேவலமான வார்த்தையை சொன்னதன் காரணமாக இன்றைக்கு அரசாங்கத்தில் புகார் செய்யப்பட்டு அவன் கைது செய்யப்பட்டாலும் கூட கொஞ்சம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். இந்த செய்திகளை சொல்லிக் கொடுத்தது யார் என்று சொன்னால், பெருமக்கள் சஹாபாக்களும் தாபீன்களும் தொடர்ந்து வரக்கூடிய இமாம்களும் இந்த ஹதீஸை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது இவர் என்ன சொல்லுகிறார், இப்படிப்பட்ட முகம்மதை பின்பற்றுவதற்கு தகுதியானவரா தகுதி இல்லாதவர் என்று சொல்லி ஃபேஸ்புக்கில் எழுத ஆரம்பித்து விட்டார். உலகத்தில் ஒரு மனிதரின் பெயரை அதிகம் சூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரைத்தான் பல கோடி மக்கள் தங்களுக்கு பெயராக சூட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படி பின்பற்றுவதற்கு தகுதி இல்லாதவராக ஆகுவார் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால், ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த மிகப்பெரிய அறிஞர் உலகத்தில் வாழ்ந்த அத்தனை தலைவர்களுடைய வரலாற்றை அலசி ஆராய்கிறார். அதில் மிகவும் தெளிவாக பொறுக்கி எடுத்து நூறு தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த நூறு தலைவர்களில் முதல் தலைவர் யார் என்று வருகிற பொழுது அவர் தான் யாரை கடவுளாக ஏற்றுக்கொண்டாரோ அந்த இயேசுபிரானை கூட கொண்டு வரவில்லை. மாறாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நூறு தலைவர்களில் ஆக சிறந்த தலைவராக பதிவு செய்கிறார் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாத்திற்கு பெரும்பெரும் மக்கள் எல்லாம் உள்ளே வருகிறார்களே, இவர்களெல்லாம் யார் என்று பார்க்கிற பொழுது இஸ்லாத்தை குறைகண்ணோடு பார்க்க வந்தவர்கள் கடைசியில் அவர்கள் நேர்வழி பெற்றுத்தான் வெளியே சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஒப்பற்ற தலைவர் மட்டுமல்ல, உலகத்தில் ஒழுங்கான முறையில் நாம் ஒரு தலைவரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு தலைவர் இருக்க முடியாது. காரணம், உலகத்தில் வாழ்ந்த எல்லா தலைவர்களும் இவர்களைப் போல் வாழுங்கள், அவர்களைப் போல் வாழுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரே தலைவர் என்னை போன்று வாழுங்கள் என்று சொன்ன தலைவர் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், இந்த செய்தியை நாம் இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறோம். ஆனால் மாற்று மதத்தான் இந்த செய்தியை ஆராய்ந்து நபியை குறை சொல்ல சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அவன் வரலாற்றை வாசிக்கிறார் என்று சொன்னால், மாற்றானத்தில் இருக்கக்கூடிய அந்த வரலாற்று வாசிப்பு நம்மிடத்தில் இல்லை என்கிற பொழுது வேதனையும் மன கவலையும் இருக்கிறது. எனவே முடிந்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ மார்க்க விஷயங்களுடைய புக்குகளை வாங்கி நாம் படிக்க வேண்டும், மார்க்க அறிவை பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா محمد عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.